அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு நாம மூணாவது பாடம் அக்கௌண்டன்சில மூணாவது பாடம் முதன்மை பதிவேடுகள்ல சமன்பாடு தீர்த்தல் தலைப்புல நாலாவது கணக்கை நம்ம போட போறோம். ஸோ ஏற்கனவே நம்ம மூணு கணக்கு போட்டிருக்கிறோம். இன்னைக்கு நாலாவது கணக்கு போட போறோம். கொஞ்சம் நல்லா கவனிங்க. சமன்பாடு தீர்த்தல். ஏற்கனவே நான் உங்களுக்கு என்ன சமன்பாடு சொல்லியிருக்கிறேன்னா, சொத்துக்கள் ஈக்குவல் டு பொறுப்புகள். இந்த சமன்பாடை தான் நம்ம தீர்க்க போறோம். சொத்துக்கள் ஈக்குவல் டு பொறுப்புகள். இப்ப நமக்கு இந்த நாலாவது கணக்குல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பின் வருவனவற்றிற்கான கணக்கியல் சமன்பாட்டு விளைவுகள் என்ன? சுனில் அப்படிங்கிறவரு 1,40,000 ரொக்கம் மற்றும் 60,000 மதிப்புள்ள சரக்குடன் வியாபாரத்தை தொடங்கினார். ஸோ காசு வந்து 1,40,000 கொண்டு வந்திருக்கிறாரு. பிளஸ் சரக்கு இருப்பு 60,000த்தை கொண்டு வந்து மொத்தமா 2 லட்சம் முதலீடு வச்சு இந்த தொழிலை வந்து தொடங்கியிருக்கிறார். ஓகேவா? ரொக்கம் மற்றும் சரக்கிருப்புடன் தொழில் தொடங்கியது. ஸோ ரொக்கம் எவ்வளோ கொண்டு வராங்க? ரொக்கம் எவ்வளோ கொண்டு வராங்க? 1,40,000 ரூபாய். பிளஸ் சரக்கு இருப்பு எவ்வளோ கொண்டு வராங்க? 60,000 ரூபாய். ஈக்குவல் டு நமக்கு முதல் எவ்வளோ வருதுன்னா 2 லட்சம். ஓகேவா? ஸோ 1,40,000 ரூபாய் ரொக்கமாக பணமாகவும் 60,000 ரூபாய் மதிப்பு இருக்கிற சரக்கையும் முதலீடு செஞ்சு ஒரு தொழிலை தொடங்கி இருக்கிறாரு. ஸோ அந்த தொழிலுக்கான இப்போ முதல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 லட்சம் ரூபாய். அதே போல ஆளை என்ன சொல்றாங்கன்னா, 20,000 மதிப்புள்ள அறைகலன்களை ரொக்கத்திற்கு வாங்கினார். ஸோ இந்த 1,40,000 ரூபாயில 20,000 ரூபாய் செலவு பண்ணி அவன் அந்த நிறுவனத்துக்கு தேவையான அறைகலன்களை எல்லாம் வாங்கி வந்துக்கிறாங்க. அப்போ இந்த 1,40,000த்துல 20,000 கழிஞ்சிடும், அறைகலன் ஒன்று புதுசாக ஓப்பன் ஆகும்.
கரெக்டா? அரைகலன் வாங்கியது. அரைகலன் வாங்கியது. ரொக்கத்துல 20,000 கழிஞ்சிடும். இங்க அரைகலன் ஒரு புதுசா அசெட் வந்து ஓப்பன் ஆகும். அரைகலன் புதுசா ஒரு சொத்து இன்க்ரீஸ் ஆகும். சரக்கு இருப்புல ஒண்ணுமே அஃபெக்ட் இருக்காது. இதுல 20,000 ப்ளஸ் ஆகிடும். ஸோ 20,000 ரூபாய் காசு நம்ம கிட்ட இருந்து வெளியே போயிட்டு 20,000 ரூபாய் சொத்தை நமக்கு வந்து உள்ள வருது. இப்போ மறுபடியும் டேலி பண்ணோம்னா கையில் இருக்கிற காசு வந்து பார்த்தீங்கன்னா 1,20,000 ப்ளஸ் சரக்கிருப்பு வந்து ஒரு 60,000 ப்ளஸ் அரைகலன் வந்து ஒரு 20,000. ஸோ இது மூணுத்தையும் கூட்டினோம்னாக்கா 2 லட்சம். அந்த 2 லட்சம் தான் முதல். இந்த முதல் போட்ட 2 லட்சம் அப்படியே இருக்கு. அடுத்தது அரைகலன் மீது தேய்மானம் 800 ரூபாய். ஸோ இந்த அரைகலன் மதிப்புல 800 ரூபாய் மதிப்பு இருக்கிற மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சிச்சு. கரெக்ட் தானே? அப்போ அரைகலன்லேயும் கழியணும், முதல்ல இருந்தும் கழியும். தேய்மானம் இ, அரைகலன் மீதான தேய்மானம். கையில் இருக்கிற காசு குறையுமா? குறையாது. சரக்கிருப்பு மதிப்பு குறையுமா? குறையாது. இதுல மட்டும் இப்போ 800 ரூபாய் கழிச்சிடணும். போட்ட முதல்லையும் 800 ரூபாய் கழிஞ்சிடும். அவ்வளவுதான். இப்போ மறுபடியும் டேலி பண்ணணும். கையில் இருக்கிற காசு 1,20,000, சரக்கிருப்பினுடைய மதிப்பு 60,000 பிளஸ் சரக்கிருப்பினுடைய மதிப்பு 19,200, முதலுடைய மதிப்பு 1,99,200. ஸோ இது மூணுத்தையும் கூட்டினாலும் 1,99,200 ரூபாய் வரும். அந்த 800 ரூபாயில இருந்து கழிச்சிடணும். அடுத்தது அதுக்கு முன்னாடி வங்கியில் செலுத்தியது 40,000 ரூபாய். ஸோ இந்த 1,20,000த்துல 40,000 ரூபாய் கொண்டு போயிட்டு பேங்க்ல போட்டிருக்கிறாங்க. பேங்க்ல என்ன பண்ணியிருக்காங்க? டெபாசிட் பண்ணியிருக்கிறாங்க. கரெக்டா? அப்போ கையில் இருக்கிற பணம் 40,000 குறையும், பேங்க்ல 40,000 கூடும். அப்படித்தானே கணக்கு? கையில் இருக்கிற பணத்தை கொண்டு போய் பேங்க்ல போட்டுருக்காங்க. வங்கியில் செலுத்தியது இ.
எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா அமௌண்ட்டு 40,000 ரூபாய். இப்போ புதுசாக பேங்க் ஒன்று ஓப்பன் பண்ணும், ப்ளஸ் வங்கி. இதில் கொண்டு வந்து 40,000 ரூபாய் கூட்டிடணும். ஓகேவா? இப்போ இதுலலாம் எந்த எஃபெக்டும் கிடையாது. இப்போ மறுபடியும் டேலி பண்ணுறோம். இப்போ கையில் இருக்கிற 1,20,000ல 40,000 கொண்டு போய் பேங்க்ல போட்டோம், மீதி 80,000 தான் கையில் இருக்கும். ப்ளஸ் சரக்கு இருப்பு மதிப்பு வந்து 60,000 அப்படியே இருக்கும். ப்ளஸ் அறைகளுடைய மதிப்பு வந்து 19,200 இங்கே ப்ளஸ். இப்போ பேங்க் வந்து புதுசாக சேர்ந்துக்குது 40,000 ஈக்குவல் டு அதே அமௌண்ட் தான் 1,99,200. 1 2 3 4த்தையும் கூட்டினாலும் அந்த 1,99,200 தான் வரும். அடுத்தது இணைய வங்கி மூலமாக மின் கட்டணம் ரூபாய் 500 செலுத்தியது. இந்த போன்பே கூகுள் பேலாம் இருக்குது இல்லையா, அது மூலியமா கரண்ட் பில்லு வந்து 500 ரூபாய் கட்டியிருக்கிறாங்க. அப்போ கையில் இருக்கிற காசு குறையுமா, பேங்க்ல இருக்கிற காசு குறையுமா? பேங்க்ல இருக்கிற காசு தான் குறையும், கரெக்ட் தானே? அப்போ இணைய வங்கி மூலமாக மின் கட்டணம் செலுத்தியது. இணைய வங்கி மூலம் மின் கட்டணம் செலுத்தியது. இங்கே எந்த எஃபெக்டும் இருக்காது, இங்கேயும் எந்த எஃபெக்டும் இருக்காது, இங்கேயும் எந்த எஃபெக்ட் இருக்காது. இதுல மட்டும் 500 ரூபாய் குறையும். அதே போல போட்ட முதல்ல இருந்தும் 500 ரூபாய் குறைஞ்சிடும், முதல்ல இருந்தும் 500 ரூபாய் குறைஞ்சிடும், செலவாயிடுச்சு. ஓகேவா? இப்போ மறுபடியும் டேலி பண்றோம். இப்போ மறுபடியும் டேலி பண்ணோம்னாக்கா கையில் இருக்கிற பணம் வந்து 80,000 ப்ளஸ்ஸு சரக்கிருப்பு 60,000 ப்ளஸ்ஸு அறைகளுடைய மதிப்பு வந்து 19,200 ப்ளஸ்ஸு பேங்க்ல இருக்கிற பணம் 39,500 ஈக்குவல் டு 1,98,700. 1,98,700 இதுல இருந்து இதை கழிச்சோம்னாக்கா ஓகேவா? அடுத்தது இன்னும் ரெண்டு இருக்கு, இங்க இடம் இல்லை, அதனால வந்து இது எழுதிக்கிங்க, இதை எழுதிக்கிங்க. அந்த ரெண்டு ஊ என்ன சொல்லுதுன்னா, ரூபாய் 10,000 மதிப்புள்ள சரக்குகள் ரூபாய் 15,000த்திற்கு ரவியிடம் விற்கப்பட்டதாம். 10,000 ரூபாய் மதிப்பு இருக்கிற சரக்கை 15,000த்துக்கு வித்திருக்கிறாங்க. ஸோ 5,000 ரூபாய் லாபத்துல வித்திருக்கிறாங்க. ஓகேவா? அப்ப அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, விற்பனை நமக்கு எவ்வளோ கையில பணம் வந்திருக்குது? 10,000 ரூபாய் மதிப்பு இருக்கிற சரக்கை 15,000க்கு வித்துருக்குறாங்க. அப்ப கையில காசு எவ்வளோ வந்திருக்குது நமக்கு? 15,000 ரூபாய் வந்திருக்கு. அதுல 5,000 லாபம். ஓகேவா? அப்ப 15,000 காசு இதுல பிளஸ் ஆயிடும். ஓகேவா? அப்ப நம்ம வித்த சரக்குடைய மதிப்பு எவ்வளோ? 10,000 தான். அந்த 10,000 இதுல மைனஸ் ஆயிடும். 10,000 ரூபாய் மதிப்பு இருக்கிற சரக்கு தான் நம்ம 15,000க்கு வித்துருக்குறோம். ஸோ இந்த 10,000த்துல இருந்து 15,000 கழிச்சோம்னா 5,000 லாபம் இருக்கு இல்லையா? அந்த 5,000 நமக்கு முதலோடு கூட கூடிடும் லாபம். ஓகேவா? இது புரிஞ்சுச்சா? 10,000 ரூபாய் மதிப்பு இருக்கிற சரக்கை 15,000க்கு விற்கிறோம். சரக்குல வந்து 10,000 ரூபாய் மதிப்பு குறையுது, ஆனா கையில 15,000 வருது. இந்த 5,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்குது இல்லையா, அது நமக்கு முதலோடு கூட ஆட் ஆயிடும். கேபிட்டல் அப்ரிசியேஷன் சொல்லுவாங்க அது. ஓகேவா? முதலோடு கூட ஆட் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் டேலி பண்ணணும். இங்கெல்லாம் எந்த எஃபெக்டும் இல்லை. கையில இப்போ காசு 95,000, சரக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 50,000 தான் இருக்கு. ஓகே, இப்போ கையில வந்து 95,000 இருக்கு. சரக்கு இருப்பு 10,000 கழிஞ்சிட்டாக்கா 10,000 இருக்கு, 50,000 இருக்கு. அரைகலன் மதிப்பு அப்படியே தான் இருக்கு, 19,200. வங்கியிலையும் அதே மாதிரி தான் இருக்கு, 39,500. ஸோ முதல்ல நமக்கு எவ்வளோ வரும்னாக்கா முதல்ல 5,000 வந்து கூடும். இப்போ 0 0 7, 13க்கு 3 மிச்சம் 1, 10க்கு 0 மிச்சம் 1, 2, 2,03,700 இப்போ முதல் வந்து கூடிருக்கும். ஏன்னா நமக்கு 5,000 ரூபாய் லாபம் வந்திருக்குது இல்லையா? அப்புறம் ரவியிடமிருந்து திருப்பிய சரக்கின் மதிப்பு 7,500, அதனுடைய அடக்க விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5,000. இப்போ ரவி என்ன பண்றான், 10,000க்கு வாங்கிட்டு போனான். 10,000க்கு மதிப்பு நமக்கு அவனுக்கு வித்துட்டுமா, அவன் நமக்கு என்ன பண்றான்னா அதுல 5,000 மதிப்பு இருக்கிற சரக்கு இருப்ப நமக்கே திருப்பி அனுப்பிச்சிட்டான். ஓகேவா? ஸோ விற்பனை திருப்பம். இப்போ 5,000 ரூபாய் மதிப்பு இருக்கிற சரக்கு அப்படியே கூட்டிவோம். அதோட மதிப்பு எவ்வளோன்னு போட்டிருக்காங்க? அதனுடைய மதிப்பு வந்து 7,500ன்னு போட்டிருக்காங்க. அப்போ 2,500 ரூபாய் இப்போ நம்ம அவனுக்கு திருப்பி கொடுத்துடணும். கரெக்டாக 5,000 ரூபாய் மதிப்பு இருக்குல்ல, லாபம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2,500 இதுல இருந்து கழிச்சிடணும். இதுல 7,500 கழிச்சிடணும். கையில் இருக்கிற காசு அவனுக்கு 7,500 கொடுத்துடணும். ப்ளஸ் சரக்கு இருப்பு மதிப்பு வந்து 5,000 கூடிடும். இப்போ மீதி 2,500, அந்த 2,500 முதல்ல இருந்து கழிச்சிடணும். இப்போ மறுபடியும் நம்ம டேலி பண்ணோம்னாக்கா 0 0 14 0 0, 10ல் 5 போச்சுனாக்கா 5, இங்கே 4 இருக்குது, 14 7 போச்சுனாக்கா 7, இது 8, இது 87,500 இப்போ கையில் காசு. அதே போல் சரக்கு இருப்போட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 55,000 கூடிடுச்சு, அது திரும்பி வந்துச்சு. அதே போல் அறைகளுடைய மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 19,200. அதே போல் பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா 39,500. அப்புறம் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 2,700 கழிச்சிடணும். 0 0 2 1 0 2, 2,01,200, 2,01,200. இப்போ 1 2 3 4 கூட்டினா 2,01,200 வரணும் நமக்கு. இதுவும் 2,01,200 வருது. இதை மூணுத்தையும் நாலுத்தையும் கூட்டினாலும் 2,01,200 வருது. ஸோ சொத்துக்கள் ஈக்குவல் டு பொறுப்பு, சொத்து ஈக்குவல் டு பொறுப்பு. ஸோ சொத்து 2,01,200 ஈக்குவல் டு பொறுப்பு 2,01,200. அவ்வளோதான், சமன்பாடு தீர்க்கப்பட்டது. ஓகேங்களா?